ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை இருக்கும்ல. கண்டிப்பாக நான் பணக்காரன் ஆகணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒரு லட்சியம், கனவுகள்லாம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார அடிப்படையில் தான் அதை நம்மளால் அடைய முடியாமல் இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறது? நான் நிறையா, ஏன்னா கோடிகளில் சம்பாதிக்கணும் அப்படின்னா நிறையா முதலீடு பண்ணணும், பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் அடுத்தவர்களை முதலீடு பண்ண வச்சாவோ, அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை நம்ம வந்து எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து எந்த விதமான முதலீடும் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு பாசிபிள் இருக்கானா? இருக்குங்க. நான் கூட முதல்ல இதில் போய் இவ்வளோலாம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அடுத்தவர்களுக்கு ஒரு வாலண்டரி பண்ணுறோம். ஸோ அவங்க ஏன்னா நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, அவங்களால வந்து சரியான வழியில் அவங்கள முதலீடு பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஸோ அதை நம்ம வந்து கற்றுக்கிட்டு அதை நம்ம வந்து ஒரு நல்ல வகையில் அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டினோம்னா நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க நிச்சயமாக.